श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. பிரபாவ பத்ததி ஸ்லோகம் 37. பக்தி பிரஹ்வபுரப்ரபஞ்சன ஜடாவாடீ சநீடஸ்புர சூடாரக்வதவாசனா பரிமளஸ்தியானே ஸ்துமப்பாதுகே ரங்கக்ஷோணிபிருதங்கிரி பத்மயுகளீ பூர்ணப்பிரபத்தே ஃபலம் நிश्चिन्वन्ति விபশ্சிதः சமதனா நித்யம் யதுத்தம்சனம். பதபதார்த்தம். பக்தி பக்தியினால், பிரஹ்வ வணங்கி இருக்கின்ற, புறப்பிரபஞ்சன திரிபுராசுரனை கொன்ற சிவனுடைய, ஜட்டாவாட்டி ஜடையின் வரிசைகளினுடைய, சனீஹ சனீட சமீபத்தில், ஸ்புரத் பிரகாசிக்கின்ற, சூடாரக்வத தலைக்கு அலங்காரமான கொன்றைப்பூவினுடைய, வாசனா இருப்பதினால் உண்டான, பரிமள வாசனைகளால், ஸ்தியானே பருத்திருக்கின்ற, பாதுகே பாதுகைகளை, ஸ்துமஹ ஸ்தோத்திரம் பண்ணுகின்றோம். ஷமஹ இந்திரியங்களை அடக்குவதை, தனாகா செல்வமாக உடைத்தாய் இருக்கின்ற, விபஷ்சித வித்வான்கள், நித்தியம் எப்பொழுதும், எதுத்தம்சனம் யாதொரு பாதுகையை தலையில் வைத்து கொள்வதை, ரங்கேக்ஷோணிபிருத்து ஸ்ரீ ரங்கநாதனுடைய, அங்கிரி பத்மயுகளி இரண்டு திருவடி தாமரைகளில் செய்த, பூர்ண மனோவாக்காயங்களால் சேர்ந்த, பிரபத்தேகே சரணாகதிக்கு, பலம் பிரயோஜனம் என்று, நிச்சின்வந்தி நிச்சயிக்கிறார்களோ அப்படின்னு சாய்க்கிறார். இந்த ஸ்லோகத்தில் வந்து இது சுவாமியோட பீரியடில் இதை சொன்ன நேரத்தில் வாசனா பரிமளா அப்படின்ற வார்த்தை இருக்குது. ஒரு வார்த்தையை ஒரே அர்த்தத்தை உடைய இரண்டு வார்த்தையை சொல்லும்போது புனராவர்த்தி தோஷம்னு ஒன்று சொல்லுவாள். வாசனைனாலும் வாசனை தான், பரிமளம்னாலும் வாசனை தானே, அது ஏன் வாசனா பரிமளம்னு போட்டிருக்கார் சுவாமி அப்படின்னு வந்தப்ப அதுக்கு பதில் என்ன சொல்லியிருக்கா இப்போ பெரியவாள்லான்னா, வாசனை அப்படிங்கிறது இயற்கையாக வர வாசனை, அதாவது ஒரு பூவிலேருந்து வர வாசனைன்றது இயற்கையாக வர வாசனை, அதை தான் நம்ம வாசனைன்னு சொல்கிறோம். பரிமளம் அப்படின்னா அந்த பூவை இப்போ நம்ம எசன்ஸ் எடுக்கிறோன்றதுக்காக பூவை கசக்கி பிழிஞ்செல்லாம் பண்ணும்போது ஒரு வாசனை வருது, கசக்கி தான் பண்ணணும்னு இல்லை, அதுலேருந்து ஒரு வாசனை வருது. இயற்கையாக வர்றது இல்லாமல் ப்ராசஸிங்கில் ஒரு வாசனை வருது இல்லையா? இப்போ நம்ம தளிகை பண்ணும்போது ஒரு வாசனை வருதுன்னா அது பரிமளம் மாதிரி. பட் அந்த ஒரு ஒரு பொருட்களுக்கும் இயற்கையாக ஒரு வாசனை இருக்குது இல்லையா, அது வாசனை. ஆக சுவாமி தப்பாக யூஸ் பண்ணலை, வாசனா பரிமளான்றது புனராவர்த்தி தோஷம் வராது, அது வந்து கரெக்டாக தான் சுவாமி வந்து சாய்ச்சிருக்காருன்னு பெரியவா அதை நிர்தாரணம் பண்ணியிருக்கா.
இப்போ இந்த ஸ்லோகத்தில் என்னன்னா, சிவன் வந்து பெருமாள் திருவடியை அலங்கரிக்கும் பாதுகையை தன் தலையில் வைத்துக் கொள்கிறார். அப்போ சிவனோட தலையில இருக்கிற அந்த கொன்றை பூவின் மணமானது பாதுகையின் மீது பரவுறது. அப்போ அந்த பூவோட மணமும் சேர்ந்து பாதுகைக்குன்னு ஒரு இயற்கையா ஒரு வாசனை இருக்கு. இந்த வாசனையுமா சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த பாதுகையை நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம் அப்படின்ற சுவாமி. இப்போ ரங்கநாதனோட திருவடிகளை சரணம் பண்ணுவதனால, சரணாகதி பண்றதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னா, பாதுகையை சிரஸ்ல தாங்கிறது தான் பிரயோஜனம். அதாவது இந்த மாதிரி நான் பண்ணேன்னா இதுக்கு எனக்கு ஒரு பலன் கிடைக்கும்ல, அது என்ன அந்த பலன் என்ன, மோட்ச பலனா கைங்கரிய பலனா, என்ன பலன் அப்படின்னா பாதுகையை தலையில சாத்திக்கிறதே பலன்கிறார். இப்போ நம்ம சுவாமியெல்லாம் ஆழ்வார்கள்லாம் பார்த்தோன்னா அவள்லாம் சாய்ச்சிருப்பா. திருவாய்மொழியில அந்த நீ ஒரு நாள் படிக்களவாக நிமிர்த்த நின் பாத பங்கயமே தலைக்கனியாய் அப்படின்னுவர். அதாவது உன்னுடைய திருவடின்றது என்னோட தலைக்கு சமமாக கரெக்டான அளவாக இருந்து எனக்கு அது ஒரு ஆபரணமே கிரீடம் மாதிரி இருக்கணும். ஆக இவ்வளோ தூரம் பக்தி பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு பலன் வேணும் இல்லையா? அந்த பலன் என்ன அப்படின்னா பாதுகையை தலையில சாத்திக்கிறதே பலன். அதுக்காகவே நம்ம இந்த பக்தியெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற பெரியவாள்லாம் ஆழ்வார்கள்லாம். ஆளவந்தாரோட ஸ்தோத்திர ரத்னத்துல கூட ஒரு ஸ்லோகம் ஒன்று வரும். திரிவிக்ரமத்வ சரணாம்புஜத்வயம் மதிய மூர்த்தானம் அலங்கரிஷ்யதி அப்படின்னு ஸ்தோத்திர ரத்னத்துல ஆள வந்தாரும் அந்த மாதிரி ஒன்று எடுத்திருப்ப. உன்னுடைய அந்த திருவிக்ரமனோட பாதத்தை அந்த சரணாம்புஜத்வயம் அந்த பாதத்தை சேர்ந்த அந்த பாதுகையானதை தலையில சாத்திக்கிறதே நமக்கு வந்து பெரிய பலன் அப்படின்னு சாதிச்சிருப்ப. மதுரகவி ஆழ்வார் சாய்க்கும்போது நம்மாழ்வாரை தவிர வேற ஒண்ணுமே கிடையாதுன்னு இருந்த மதுரகவி ஆழ்வார் சாய்க்கும்போது நாவினால் நவிற்றின்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே அப்படின்னு இருப்பார். அந்த திருவடி சம்பந்தம் வேணுங்கிறது தான். அந்த திருவடியை பாதுகையோட சேர்த்து நம்மளோட தலையில பெருமாள் சேர்க்கிறார் அப்படிங்கிறதே தான் நமக்கு பலன். இவ்வளோ தூரம் பக்தி பண்றதுக்கு பலன் என்ன அப்படின்னா அந்த திருவடியை பாதுகையோட சேர்த்து நம்மளோட தலையில நம்ம சேர்த்துக்கிறதே பலன்தான் அப்படின்னு சுவாமி பாதுகையோட பிரபாவம் சொல்ற. சரி, இதை சொல்ல வந்த சுவாமி எதுக்கு திரிபுராசுரனை கொன்ற சிவனுடைய ஜடைகளின் வரிசைகளுடையன்னு எதுக்கு சிவனை கொண்டு வராருங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். முதல் வைஷ்ணவர் அப்படின்றவர் வந்து விஷ்ணுவோட பக்தர்ன்றவர் வந்து சிவபெருமானார் தான். ஆனால் இங்கே அவர் அந்த சிவபெருமானோட அடையாளமாக சொல்லப்படுற வார்த்தை என்ன அப்படின்னா புறப்பிரபஞ்சன அப்படிங்கிறது. சிவனை சொல்லும் சொல்லா இங்கே யூஸ் பண்ணப்படுறது என்னன்னா திரிபுராசுரனை கொன்ற சிவன் புறப்பிரபஞ்சன அப்படிங்கிறார். திரிபுராசுரன் கதை நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தாரகாக்ஷன், கமலாக்ஷன், வித்யுன்மாலின்னு 3 பேர். அவ வந்து ஒரு தங்கக்கோட்டை, வெள்ளிக்கோட்டை, இரும்பு கோட்டைன்னு 3 வச்சுருந்தா. அவள் வந்து ஒரு வரம் வாங்கினான். என்னன்னா, நாங்கள் 3 பேரும் எப்போ சேர்ந்து ஒன்றா வரமோ அப்போ சிவனார் எங்களை சம்ஹாரம் பண்ணார்னா தான் எங்களுக்கு மரணம் உண்டாகணும் அப்படின்ற வரத்தை வாங்கிட்டான். ஆனால் அவள் பரமசிவனோட பரம பக்தர்கள் அவ, அதனால சிவனால் அவளை அழிக்கவே முடியாது. அப்போ பெருமாள் அதுக்காக தான் ஒரு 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 யுக்தி பண்ணுறார். ஓர் புறமுயர்த்த வசுரர்கட்கு ஒரு புறமுயர்த்த பொய்யினால் அப்படின்னு சுவாமி தேசிகன் எடுத்திருப்பார். என்னன்னா, அப்போ வந்து அவளை சம்ஹாரம் பண்ணணுங்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணி அது தனி வியாக்கியானம். இப்போ என்ன அப்படின்னா, அப்பேற்பட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் கிரியேட் பண்ணி சிவனார் வந்து ஒரு வில்ல எடுத்து அம்பு எடுத்து விட போகிறார். அந்த அம்பு தான் பெருமாள். அந்த அம்போட நுனியில் இருக்கிற அந்த ஷார்ப் எண்ட் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அவர் சக்கரத்தாழ்வார். அதனால தான் சுதர்சனாஷ்டகம் சொல்லும்போது ஹர புற புலோஷக்காரனான்னு சொல்லுவோம். ஹரன் புறனை அழிக்க, அந்த திரிபுராசுரர்களை அழிக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் யாருன்னா சக்கரத்தாழ்வார். அந்த அம்பா பெருமாளும் அந்த அம்பினுடைய நுனியா சக்கரத்தாழ்வாரும் இருந்து அந்த திரிபுராசுரனை அழிச்சாலாம். ஆக அந்த பெருமாள் வந்து அந்த இது பண்ணி கொடுத்தாரு இல்லையா, அந்த நன்றிக்காக சிவனார் வந்து இங்கே சேவிக்கிறார். அப்போ அவரோட தலையில இருக்கிற கொன்னைப்பூவினுடைய வாசனையினால பாதுகைகள் சந்தோஷப்படுறா அப்படின்னு இங்க இந்த ஒரு வார்த்தையின் மூலமாக இவ்வளோ பெரிய பிரபாவத்தை நமக்கு சுவாமி தெரிவிக்கிறார். புறப்பிரபஞ்சன, திரிபுராசுரனை கொன்ற சிவனுடைய அவர் வந்து சேவிக்கிறார். ஏன் சேவிக்கிறார்னா, பெருமாளோட காரணமாக தான் திரிபுராசுரர்களை அழிக்க முடிஞ்சதுங்கிறதுனால அவர் வந்து சேவிக்கிறார். அப்படிப்பட்ட பாதுகையே அப்படின்னு இங்கே எடுக்கிறார். இதில் இன்னொரு முக்கியமான வார்த்தை பூர்ண பிரபத்தேகே, பூர்ணமாக பிரபத்தி பண்ணுறவா. அதாவது நான் போய் சேவிச்சுட்டு வந்தேன் அப்படி இல்லை, பூர்ணமாக பிரபத்தி. பூர்ணம்னா மனோவாக்காயங்கள் அப்படின்னு வியாக்கியானம் இங்கே எடுத்திருக்கார். மனசு, வாக்கு, காயம். காயம்னா உடல், மைண்ட், ஸ்பீச், பாடி, மூணுத்தின் மூலமாகவும் நம்ம சரணாகதி பண்ணணும். சரணாகதினா எப்படி பண்ணணும்? மனசு, வாக்கு, காயம் மூணுத்தாலையும் தான் நம்ம வந்து பெருமாளை வந்து சரணாகதி பண்ணணும். அப்படி பண்ணுறவாளுக்கு பலன் என்ன கிடைக்கிறது, என்ன பலம் அப்படின்னு கேட்டோம்னா, அந்த திருவடியை தலையில தாங்கிக்கிறதே பலன் அப்படின்னு நமக்கு ஆழ்வார்களும் எடுத்து காமிச்சிருக்கா. அதே தான் சுவாமி இந்த ஸ்லோகத்தில் எடுத்திருக்காரு. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.